Welcome to Anandhi Sri Home Kitchen. இன்றைக்கி பீர்க்கங்காயில் பால் கூட்டு பண்ண போகிறேன். அந்த பீர்க்கங்காய் லே இது தோல் வந்து ரொம்ப லேசாக இருந்தது. இப்படி புடச்சி பார்த்தா உடையிற மாதிரி இருந்தது. அதனால் இந்த தோலில் வந்து தொகையிலும் இந்த பீர்க்கங்காயில் பால் கூட்டு செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து பீர்க்கங்காய் வந்து ஒரு கால் கிலோ வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், இது மிளகா பொடி தனியாக கொஞ்சம் காரத்துக்கு போடணும், கொஞ்சம் பால் சேர்க்கணும். இப்போ செய்யலாம். அடுப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். காயட்டும். காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடலாம். கொஞ்சம் சீரகம். இது பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இந்த ரெண்டு பச்சை மிளகாவை அதில் போட்டுருங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் போடணும். இது நல்லா இதுவான பிறகு இந்த பீர்க்கங்காயை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விடலாம். இந்த பீர்க்கங்காயிலே தண்ணி இருக்கும். அதனால நம்ம தண்ணியை வந்து லேசாக தளிச்சுண்டா போகிறோம். நான் ஒரு சும்மா கொஞ்சமாக விட்றேன். கொஞ்சமாக விட்டால் அந்த தண்ணி இந்த தண்ணியும் சேர்ந்து ரொம்ப தண்ணி விட்டாக்க ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். காரத்துக்கு கொஞ்சம் மிளகா பொடி சேர்க்கிறேன். ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால திட்டமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். தனியா பொடி ஒரு அரை ஸ்பூன். இதுக்கு ரொம்ப உப்பு வேணாம், ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக இருந்தால், இப்போ ஏன்னா இது பால் கூட்டுன்றதுனால இந்த சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதுலேயே தண்ணி விட்டுருக்கு. இதை நல்லா ஒரு கலர் கலரிட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். பீர்க்கங்காய் நல்லா சு சுண்டி வந்துடுதுங்க. அடியிலையும் அடிக்கடி க அடி பிடிக்காம பார்த்துக்கணும். நான் தண்ணி லேசாக தான் தெளித்தேன். இந்த பீர்க்கங்காயில் இருக்கிற தண்ணியே இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் பாலை காய்ச்சி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து இதில் விட்டுடணும். விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டுங்க.
சிம்மில் வச்சுட்டு இதை மூடிடலாம். இது ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து அடுப்பை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிடுங்க. பால் வந்து ஆறுன பால் தான் விடணும், சூடான பால் விடக்கூடாது. காய்ச்சி ஆற வச்சு அப்புறமா விடணும். இப்போ பீர்க்கங்காய் பால் கூட்டு ரெடி ஆயிடுத்து. இதை அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது பீர்க்கங்காயில் தொகையல் பண்ண போகிறேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். விட்டுட்டு இந்த சின் இந்த கப்பால் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன். அதை போட்டு தீயாமல் வறுத்துக்கலாம், கருகாமல் வறுக்கணும். கொஞ்சம் ப்ரௌனாக வறுக்கலாம். காரத்துக்கு மூணு சிகப்பு மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் ரெண்டு வச்சுருக்கேன். அதை நம்ம இது வ வதக்கும் போது சேர்த்துக்கலாம். புளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து கொஞ்சம் தண்டு பகுதி எடுத்துன்னு இருக்கேன். இது மெலிசாக இருக்கிறதுனால இது சேர்த்தா வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. பீர்க்கங்காய் கொஞ்சம் லேசாக, இது ரொம்ப இலசாக இருக்கிறதுனால தொகையல் செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அடுப்பில் இந்த பீர்க்கங்காய் தோலை போட்டுடலாம். இந்த கொத்தமல்லி தண்டு இதுவையும் போட்டுடலாம். காரத்துக்கு மூணு செ வரமிளகாய் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். கொஞ்சம் புளி போட்டு இதுலேயும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. நல்லா இது சுருளை வதங்கணும். பீர்க்கங்காவும் நல்லா வதங்கணும். வதங்கினாதான் நம்மளுக்கு அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும், தொகையிலும் நல்லா இருக்கும். பீர்க்கங்காய் நல்லா வதங்கிட்டு இது எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது இது பண்ணும், கையிலே நசுங்கும். பாருங்க, நல்லா சுருளை வதங்கிடுது. இது ஆறின்னு இருக்கட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் இந்த சின்ன குழி கரண்டியில் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டாக்கா வாசனையாக இருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அந்த பருப்பு மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த பருப்பை ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா மைய அரையும். தொகையில் இப்போ ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பும் இல்லாமல் திட்டமாக அரைச்சிக்கோங்க. அடுப்பில் பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. அது காயட்டும்.
காஞ்ச உடனே கொஞ்சம் இந்த தொகையலுக்கு தகுந்த அளவு கடுகு போட்டுக்கலாம். வெடிக்கட்டும். வெடித்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு சூடான சாதத்தில் இந்த தொகையில பிசைஞ்சிட்டு இந்த பீர்க்கங்காய் பால் கூட்டை தொட்டுக்கிறதுக்கு விட்டுண்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பீர்க்கங்காய் பால் கூட்டும் தொகையிலும் ரெடி ஆயிடுத்துங்க. Thank you.